ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட ரெசிபி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹோட்டல் டேஸ்ட்டில் vangibath recipe எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கர்நாடகாவில் vangibath அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதே மாதிரி டேஸ்ட் வைஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த vangibath பண்ணுறதுக்கு முக்கியமான பொருளே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் நம்ம மிக்ஸ் பண்ணக்கூடிய பவுட்ரு தான். அந்த பவுட்ரு பார்த்திங்கன்னா கடைகள்லேயே கிடைக்கும். ஆனால் கடைகளில் கிடைக்கிற பாக்கெட் பவுட்ரை விட வீட்டில் நம்ம அப்பத்திக்கப்பவே எப்படி சிம்பிளான மெத்தடில் நம்ம இந்த பவுட்ரு அரைக்கிறது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இந்த பொருள் எல்லாத்தையுமே நம்ம வெறும் கடாயில் தான் வறுக்க போகிறோம். அதனால் எண்ணெய் எதுவுமே ஊற்றாமல் கடாயை காய வச்சுக்கோங்க. அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சைக்கடலைப்பருப்பு, இது ரெண்டும் போட்டுட்டு கொஞ்சம் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறமா இது கூட கொத்தமல்லி விதை 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா காரத்துக்கு தேவையான அளவு மிளகா போட்டுக்கலாம். மிளகா வந்து இதில் நான் ஒரு 5 மிளகா தான் சேர்த்துருக்கேன். இன்னும் கத்திரிக்காய் வதக்கும் போது மிளகாத்தூள் சேர்த்துவோம். அடுத்தது இது கூடயே பட்டையும் கிராம்பும் சேர்த்துக்கலாம். ஒரு 4 கிராம்பு, 2 பட்டை, கூடவே எள் வந்து 1 டேபிள் ஸ்பூன் எள்ளும் போட்டுட்டு இதெல்லாம் வறுக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. அடுத்தது கூடயே கருவேப்பிலை தழை, இது எல்லாம் போட்டுட்டு நல்லா கொஞ்சம் வாசம் வர வரையில் வறுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலர் மாதிரி வாசம் வந்ததுக்கப்புறமா இது தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. இது ஆறட்டும். அடுத்து அதே கடாயில் துருவன தேங்காய் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு இதையும் நல்லா வாசம் வர வரையில் வறுத்துக்கலாம். உங்கள்கிட்ட கொப்பரை இருந்துச்சு அப்படின்னா அது கூட ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அது வறுக்க தேவையில்லை, லைட்டாக சூடானா மட்டும் போதும். இப்போ தேங்காய் பார்த்திங்கன்னா நல்லா கலர் மாறி வாசம் வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருந்த பொருள் எல்லாத்தையுமே போட்டுட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிளான மெத்தடு தாங்க. ஆனால் டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தாளித்து விட்டலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சூடேறினதுக்கப்புறமா கடுகு, உளுந்தம்பருப்பு, கடுகு பொரிஞ்ச உடனே கூடவே நிலக்கடலை பருப்பு ஒரு 3 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுவும் சேர்த்துட்டு நல்லா கலர் மாற வரல வதங்கினதுக்கப்புறமா இது கூட இப்போ நம்ம பிரிஞ்சி இலை ஒன்று போட்டுக்கலாம். இது கொஞ்சம் வாசத்துக்காக தான். அடுத்து சீரகம் வந்து 1 டீஸ்பூன். சீரகம் கொஞ்சம் பொரிஞ்ச உடனே பச்சை மிளகாயும் வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சும்மா வாசத்துக்காக ஒன்று மட்டும் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலர் மாற வரையிலும் வெங்காயத்தை வதக்கி எடுத்துக்கோங்க. கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதிகமாக தேவையில்லை, லைட்டாக ஒரு ஃப்ளேவருக்காக மட்டும்தான் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் பச்சை வாசம் போனதுக்கப்புறமா மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் இதுவும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த மாதிரி கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்கிற கத்திரிக்காயை சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காய் நம்ம தண்ணி ஊற்றாமல் வதக்கிறதுனால நீல வாக்கில் மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து சீக்கிரமாக வெந்து வரும். கூடவே இது கூட உப்பும் சேர்த்துக்கலாம். இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கத்திரிக்காயை எப்போவுமே நம்ம கட் பண்ணிவிட்டு தண்ணிக்குள்ளே போடுவோம். அப்படி பண்ணாமல் முதல்ல கத்திரிக்காயை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணிவிட்டு டைரெக்டாக வந்து நம்ம இந்த தாளிச்சது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க.
எடைக்கடை எடுத்து வந்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். அடுத்து இதில் காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கிறேன். ஏற்கனவே பார்த்திங்கன்னா நம்ம மிளகா அரைக்கிறதுக்கு சேர்த்துருக்கோம், அதனால் இதில் பார்த்துட்டு அளவாக சேர்த்துக்கோங்க. இப்போ மிளகாத்தூள் போட்டதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ மறுபடியும் நம்ம கொஞ்ச நேரம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். காய் வந்து இன்னும் முக்கால் பதம் வேகாமல் அப்படியே இருக்குது. அதுக்குள்ளே இந்த பவுடரையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த vangibath பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த கத்திரிக்காய் வேகிற நேரம் மட்டும்தான் அதிகமாக இருக்கும். மற்றபடி இதை சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். நான் இன்றைக்கி எடுத்துக்கிற கத்திரிக்காய் அளவு பார்த்திங்கன்னா 1/2 kg அளவு எடுத்துருக்கிறேன். அதுக்கு புளி பார்த்திங்கன்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை எடுத்துகிட்டு நல்லா கரைச்சிட்டு கெட்டியான பேஸ்ட் மாதிரி இதில் சேர்த்துக்கோங்க. அரிசியும் பார்த்திங்க அப்படின்னா 1/2 kg அளவு கத்திரிக்காய்க்கு ஒரு 400 கிராம் அரிசி வந்து கரெக்டாக இருக்கும். கத்திரிக்காய் வந்து ஒரு முக்கால் பதம் வெந்ததுக்கப்புறமா தான் புளித்தண்ணி சேர்த்தணும், இல்லை அப்படின்னா கத்திரிக்காய் வேகாது. இப்போ இதை நல்லா மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழிச்சிட்டு எடுத்து பார்க்கலாம். கத்திரிக்காய் வந்து புளித்தண்ணி கூட சேர்ந்து நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா மசியல் மாதிரி வந்துருச்சு பாருங்கள். கத்திரிக்காய் வந்து அடியில் சட்டியில் ஒட்டாமல் நல்லா எண்ணெய் மேலே பிரிஞ்சு வர அளவுக்கு வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம வேக வச்ச சாப்பாட்டை சேர்த்துக்கலாம். நல்லா பொழு பொழுன்னு வேக வச்சு எடுத்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது செய்யறதுக்கு நம்ம மாமூல் சாப்பாட்டு அரிசிலேயே செய்யலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி அதான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் பாஸ்மதி ரைஸில் செய்கிற மாதிரி இருந்தாலும் செஞ்சுக்கோங்க. இப்போ இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம், அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருந்த பொடியும் போட்டுக்கலாம். பொடி வந்து எல்லாத்தையுமே சேர்த்துருங்க. இதில் பாதி அளவு அரிசி எடுத்தீங்க அப்படின்னா பவுட்ரு வந்து பாதியாக கம்மி பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். அப்பப்போ வந்து அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா தேவையான அளவு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது கூட கொத்தமல்லி தழை கட் பண்ணியும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு vangibath recipe வந்து ரெடி ஆகிடும். நீங்கள் இந்த மெத்தடில் vangibath recipe செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கடையெல்லாம் பவுட்ரு வாங்காமல் இந்த மாதிரி சிம்பிளான மெத்தடில் வீட்லேயே ரெடி பண்ணிக்கோங்க. இதில் வந்து எள், தேங்காய் இது எல்லாமே சேர்த்துருக்கிறதுனால டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி கத்திரிக்காயும் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட என்ன கத்திரிக்காய் இருக்குதோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு இந்த கத்திரிக்காய் தான் போடணும் அப்படிங்கிறது கிடையாது. பச்சை கலராக இருந்தாலும் பரவாயில்ல, பர்பிள் கலராக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு எந்த கலர் வீட்டில் இருக்கோ அந்த கத்திரிக்காயை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த கலர்ஃபுல்லான vangibath recipe நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இன்னும் நிறைய mixed rice recipe, tiffin recipe இந்த மாதிரி நிறைய அப்லோட் பண்ணியிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.